நம்பிக்கை பேசுகிற போது வரலாற்றை திருடுறான்னா எப்படி? நாம சில விஷயங்களை கடந்து போகிற போது பேரரசர் இன்னைக்கு அவனதும்பா, திருமங்கை மன்னர் அவனதும்பா, கண்ணப்ப நாயனார இன்னொரு சமூகம் சொந்த கொண்டாடுவான், எல்லாத்தையும் சொந்த கொண்டாடுவான். இப்படியே நாம ஒவ்வொன்னையும் கடந்து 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 போகிற போது நம்முடைய அரசியல் களவாடப்படும், நம்முடைய பொருளாதாரம் களவாடப்படும், எல்லாத்தையும் நாம் கடந்து போக கத்துக்கிட்டோம்னு சொன்னா இந்த மிகப்பெரிய சமூகம் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பதாவது பிறந்த நாளை கொண்டாடி முடித்திருக்கிற மிகப்பெரிய சமூகம் யாருக்கு இருக்கிறது வரலாறு? மிகப்பெரிய சமூகம். இந்த மிகப்பெரிய சமூகம் இந்த தமிழ் மண்ணிலே வீழ்த்தப்படும், அடையாளங்கள் இல்லாமல் இந்த முத்தரையர் சமூகம் அழிக்கப்படும். நீ கடந்து போன எல்லாம் அழிந்தே போகும்.